நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. நாம் வந்து ஒரு எக்ஸிபிஷனுக்கோ இல்லை ஒரு ஷாப்பிங் மாலுக்கோ போகிறோம். அப்போ வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணுறோம். சில பொருட்கள் நமக்கு பிடிச்சிருக்குது, ஆனாலும் அதை உடனே நம்ம வாங்குறதில்ல. நாம் என்ன நினைப்போம், ஒருவேளை நம்ம இதை அதிகமான ப்ரைஸ் கொடுத்து வாங்கிடுவோமோ, ஒருவேளை இதுக்கு பின்னால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து டிஸ்கவுண்ட் போடுவாங்களோ. இதை விண்டோ ஷாப்பிங்கில் நம்ம பெரும்பாலும் நம்ம பண்ணக்கூடிய விஷயம். அப்போ நம்ம முதல்ல மைண்ட் செட் என்ன இருக்குது, நான் அதிகமான ப்ரைஸ் கொடுத்து வாங்கிடுவேன் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கு ரீசன் என்னென்னா, நான் ஏமாந்துருவானோங்கிற ரீசன். அப்போ இதுக்கு வந்து நாம் முதல்ல இந்த ப்ரைஸ் அப்ஜெக்ஷன் வந்து நமக்கே வந்து ஒரு பொருள் வாங்கும்போது இருக்குதுன்னா, நம்முடைய கஸ்டமரும் நம்மளை நோக்கி ஒரு பொருளை நம்ம பண்ணக்கூடிய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை வாங்க வரும்போது அவங்களுக்கும் அதே எண்ணம் தான் இருக்கும். ஆக இந்த ப்ரைஸ் அப்ஜெக்ஷன் ஃப்ரம் the கஸ்டமரை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நாம் என்னதெல்லாம் பண்ணணும்? நம்பர் ஒன், அக்செப்ட். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்டே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடணும், என்னுடைய ப்ரைஸு மார்க்கெட்டை விட கொஞ்சம் ஜாஸ்திங்கிறத வந்து அதிகமாக இருக்குதுங்கிறத வந்து நான் ஒத்துக்கிடுறேன், எதனால் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமான்னு ரெண்டாவது நீங்கள் கேட்கணும். You have to ask the permission from the customer stating that நான் உங்களுக்கு ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது என்ன நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சொல்லட்டுமாங்கணும். அப்போ நீங்கள் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடிய product and service apple to apple கம்பேரிசனாக இருக்குதாங்கிறத நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல தெரியணும் அவங்களுக்கு. அதாவது நான் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸு இந்த particular product it's from for example U S A, நான் ஒரு அஞ்சு வருஷம் வாரண்டியில் கொடுக்குறேன், என்னோடய சர்வீஸில் இது இதெல்லாம் இருக்குது, என்னோடய கம்ப்ளீஷன் ஆஃப் பீரியட் இப்படி இருக்கும், என்னுடைய அதுக்காக தான் இவ்வளோ ப்ரைஸு. இதே மாதிரியாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு இதே மாதிரியாக சர்வீஸ் கொடுக்கக்கூடிய இதே மாதிரியாக கம்ப்ளீஷன் பண்ணக்கூடிய கம்பெனிகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எதனால் வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியணும். முதல்ல வந்து நீங்கள் ப்ரைஸு ஜாஸ்தியாக இருக்கிறதுங்கிறத உங்கள் கஸ்டமர்கிட்ட அக்செப்ட் பண்ணிக்கிடணும். நம்பர் டூ, எதனால் நான் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமாங்கிற பெர்மிஷன் அவங்கள்ட்ட கேட்டுக்கணும். மூணாவதாக வந்து என்னென்ன ரீசன்னால் என்னென்ன வேல்யூவெல்லாம் நாங்கள் அதில் ஆட் பண்ணுறோம், உங்களுக்கு நீங்கள் இந்த இவ்வளோ தூரம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக கொடுக்குறதுனால நீங்கள் என்னென்ன ச வேல்யூஸ் எல்லாம் நீங்கள் அதிகமாக அடிஷ்னலாக வந்து எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறீங்க என்கிற விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியணும். எல்லாத்துக்கும் முக்கியமாக முதல்ல நீங்கள் உங்களோட கஸ்டமரோட ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணியிருக்கணும். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகிருக்குதோ அந்த அளவுக்கு உங்கள் மேலே என்ன வந்திருக்குன்னா நம்பிக்கை வந்திருக்கும். இந்த moment you establish the trust with your customer, அதுக்கப்புறமாக நடக்கக்கூடிய சேல்ஸ் கன்வர்ஷனை வந்து ஈஸியாயிரும். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் உங்களுடைய கஸ்டமர்கிட்ட உங்களுடைய ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குதுங்கிறதுக்கோ அது எதனால் ஜாஸ்திங்கிற விஷயத்தையோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாத வரைக்கும் கஸ்டமர் உங்கள்கிட்ட வந்து ஈஸியாக வந்து உங்கள்கிட்ட டீலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக மாட்டாங்க. மற்றொரு காணொலியில் வேறொரு டாப்பிக்கோடு சந்திப்போம். anbudan Riyas.